ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சிக்கன் கழுத்தும் கல்லீரலும் இருக்குது பார்த்தீங்களா, அது கிரேவி மாதிரி கொஞ்சமாக வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வாங்க அதுக்கப்புறம் என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கல்லீரலும் கழுத்தை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தயிர், வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கிளறி வச்சுக்கிட்டால் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள், மிளகு ஜீரகத்தூள்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கைத்தட்டையில். வரப்பு நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த தக்காளி மல்லிக்கீரைலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை மாறின பிறகு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள், மிளகு ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள் அதான் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா அந்த தக்காளி வணங்கின பிறகு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கல்லீரலும் கழுத்தும், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். அதில் ஏற்கனவே தயிர், வினிகர், எலுமிச்சம்பழம், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். கறி வெந்த பிறகும் அந்த சிக்கனில் அந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான் தேவைக்கிறப்ப. அதான் நிறைய தண்ணி விடக்கூடாது, ஏன்னா கோழியில் ஏற்கனவே வந்து தண்ணி இருக்கும் சிக்கனில். அது நம்ம செய்யும் போது அது ஏற்கனவே தண்ணி இருக்கிறதுனால தண்ணி வெளியில் வர ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூடியை போட்டுற வேண்டியதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். அவ்வளோக்கும் இன்னும் ரெடியாகலை. இப்போ கிளறி விட்டுக்க வேண்டியதான். இது எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், அவ்வளோதான். ரெடி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு மல்லிக்கீரை போட்டுக்கலாம். ஒரு மேலே வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கைத்தட்டையில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே.
ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஆரம்பம் தானே, அதனால் சரியாக பேச வரலை. போக போக எல்லாம் சரியாயிடும். Okay friends, tata, bye.